ஹாய். ஸோ இந்த ஒரு சேனலில் வந்து எப்போவுமே வந்து புத்தகத்தை பற்றி தான் வந்து நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். பட் லாஸ்ட்டு ஒரு 4-5 நாளாக வந்து நிறையா படங்களை பற்றி போடுறது, இல்லைனா வந்து ஏதாச்சும் ஒரு ஷார்ட்ஸ் பற்றி அப்லோட் பண்ணுறது, இல்லைன்னா ஒரு நாய்க்குட்டி அப்லோட் பண்ணுறது, கோழியை வந்து அப்லோட் பண்ணுறது, சாப்பாடு அப்படி இப்படின்னு சொல்லி அப்படியே கொஞ்சம் மாறி வந்து போயிட்டு இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம அதையுமே வந்து எதுக்கு அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னா அது மூலியமாக வந்து புத்தகம் ரிலேட்டடாக ஏதாச்சும் ஒரு வீடியோ நம்ம வீடியோ பார்ப்பாங்க அப்படின்றனால தான். பட் ஆனால் இந்த சேனல் வந்து முழுக்க முழுக்க புத்தகங்களுக்கும் சிறுகதை போட்டிகளை பற்றி சொல்கிறதுக்கும் புத்தகம் offers பற்றி சொல்கிறதுக்கும் அதையும் தாண்டி அந்த வாசிப்பு பழக்கத்தை வந்து அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து சொல்கிறதுக்கும் அதுக்கு தான் வந்து நம்ம இந்த சேனலே வந்து ஓப்பன் பண்ணோம். அது சம்மந்தமாக தான் நிறைய ஒரு மேக்ஸிமம் வந்து ஒரு 80-90% வீடியோ வந்து அது சம்மந்தமாக மட்டும் தான் இருக்கும். அதாவது நான் வீடியோ சொல்கிறேன், ஷார்ட்ஸ் வேணால் அங்கங்கே ஏகப்பட்டது கிடக்கலாம். அது வந்து ஒரு மாதமாக நான் ஆரம்பிச்சது. பட் ஆனால் வீடியோஸ்ன்னு பார்த்தா ஒரு 90% வந்து புத்தகங்கள் பற்றி தான் வந்து இருக்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து மறுபடியும் வந்து புத்தகத்தை எடுக்கலாம், இது வந்து ஒரு 4-5 நாளாக வந்து டச் விட்டுருச்சே, மறுபடியும் அந்த புத்தகத்தை நம்ம கையில் எடுக்கணும், அதுதான் வந்து நமக்கு ஒரு க்ளோஸ் டு ஹார்ட் மாதிரி ரொம்ப ரொம்ப நெருக்கமானதும் கூட அப்படின்னு சொல்லிட்டு சரி திருப்பி வந்து புத்தகத்தை வந்து எடுத்தாச்சு. ஆக்சுவலாக இந்த பார்சல் வந்து எப்படின்னா இது நான் புக் பண்ணியே வந்து கிட்டத்தட்ட வந்து 20 நாள் கிட்ட ஆயிடுச்சு. பட் ஆனால் அதை நான் இப்போ தான் ஓப்பன் பண்ணுறேன், அந்த அளவுக்கு வந்து லேட் ஆயிடுச்சு எனக்கு. ஸோ இந்த பார்சல் வந்து கீழைக்காற்று பதிப்பகம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மெசேஜ் வந்து வந்துருந்துச்சு. அதாவது நான் ஒரு ஊருக்கு வந்து போயிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு போஸ்ட் பார்த்தேன். அதாவது கீழைக்காற்று வெளியீட்டு புத்தகங்கள்லாம் வந்து உங்களுக்கு 30-40% வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வந்து எனக்கு வந்துருந்துச்சு. சரி பரவாயில்லையே, 40% வந்து ஆஃபர் போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு 750 ரூபா கிட்ட வந்துச்சு. அதெல்லாம் வந்து 40% ஆஃபர் போக ஒரு 100 ரூபா கொரியர் சார்ஜோட, 100 ரூபா வந்து கொரியர் சார்ஜோட வந்து ஒரு 520 ரூபாய்க்கு வந்து எனக்கு இந்த பார்சல் வந்து வந்துச்சு. கீழைக்காற்று வெளியீட்டகம், கீழைக்காற்று வெளியீட்டகம், வேளச்சேரி, சென்னை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இதை அனுப்பிச்சிருந்தாங்க. கரெக்டாக அவங்க சொன்ன மாதிரியே வந்து ஒரு 2-3 நாளே வந்து வந்துருச்சு. ஸோ அந்த ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் இது. எனக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து புத்தகத்தை போடாமல் வந்து எனக்கு ஒரு வாரியாக ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு மறுபடியும் புத்தகத்தை எடுக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு தான் இந்த செட்டப்பு, இந்த மாடி செட்டப்பு, அதுக்கப்புறம் இது எல்லாமே கிட்டத்தட்ட வந்து நான் ஒரு 500 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். ஆனால் எனக்கு நிறைய புத்தகங்கள் வந்து அவங்களே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இவ்வளோ கம்மியாக ரேட்டுக்கு வந்து இவ்வளோ புத்தகங்கள் வந்து வாங்க முடியுமான்றது டவுட்டு தான். சரி ஒரு 40%லாம் போட்டிருந்தா வந்து கண்டிப்பாக நம்ம வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பெரியார் பிறந்த நாளை முன்னிட்டுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட எதிரி வெளியீடு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புக்ஸ் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதில் இவங்களுமே வந்து ஒரு பெரிய ஆஃபர் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதில் தான் வாங்கினது. அந்த அளவுக்கு வந்து பார்சல் பக்காவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓப்பன் பண்ணுறதுக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்கிறது. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து மிரர் இமேஜாக தான் தெரியும். பட் இருந்தாலும் வந்து நான் உங்களுக்கு தனியாகவே வந்து என்னென்ன புக்குன்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்து போடுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஜஸ்ட் அதை பற்றி சொல்லிடலாம் அப்படின்னு. பரவாயில்ல, இவ்வளோ புக் வந்திருக்கு பாருங்க. அப்படியே பக்கா பரபரப்பாக இருக்குது.
சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ பஞ்சா பறக்க விட்டாச்சு. ஸோ இதுதான் நான் வாங்கின புத்தகங்கள். ஸோ எத்தனை புத்தகங்கள் வந்து எனக்கு கிடச்சிச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19. ஸோ ஒரு 19 புத்தகங்கள் வந்து எனக்கு ஒரு 520 ரூபாய்க்கு கிடச்சிச்சு. ஸோ அந்த 19 புத்தகங்கள் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ மொதல் புத்தகம் வந்து நீர் நிழல் அப்படின்னு சொல்லிட்டு துரை சண்முகம் அவர்கள் வந்து எழுதியது. ஸோ நீர் நிழல், துரை சண்முகம். ஸோ இதுதான் நான் வாங்கின முதல் புத்தகம். ரெண்டாவது புத்தகம் வந்து பீமா கொரேகான் வழக்கும் அரசின் பாசிசமும் அப்படின்னு சொல்லிட்டு, பீமா கொரேகான் வழக்கும் அரசின் பாசிசமும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இரண்டாவது புத்தகம். ஸோ அந்த வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டவங்க, சமூக செயற்பாட்டாளர்கள், அந்த கைது செய்யப்பட்ட சமூக செயற்பாட்டாளர்கள் அவங்கள பற்றியும் ஸோ நிறைய விஷயம் வந்து இதில் போட்டிருக்காங்க. ஸோ பீமா கொரேகான் வழக்கும் அரசின் பாசிசமும் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் ரெண்டாவது புக்கு. மூணாவது புக்கு வந்து மாவோவின் 3 சொற்பொழிவுகள் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் வந்து மூணாவது புத்தகம். இதுவுமே வந்து கீழே காட்டுறதான், கிட்டத்தட்ட வந்து ஒரு 24 பக்கங்கள் உள்ளது. அடுத்து வந்து நக்சல்பாரி புரட்சியின் இடிமுழக்கம் சொல்லிட்டு, நக்சல்பாரி புரட்சியின் இடிமுழக்கம் சொல்லிட்டு இதுதான் வந்து நாலாவது புத்தகம். இது வந்து ஒரு 18 பக்கங்கள்ல உள்ளது. அடுத்து அஞ்சாவது புத்தகம் வந்து அராஜகவாதமா சோசியலிசமா. ஸோ அஞ்சாவது புத்தகம் வந்து அராஜகவாதமா சோசியலிசமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள். ஸோ இந்த ஸ்டாலின் அவர்கள் மிகப்பெரிய ஒரு தலைவர், அது நிறைய பேத்துக்கு தெரியும். இங்கே தமிழ்நாட்டில் வந்து நிறைய பேத்துக்கு வந்து ஸ்டாலின் பேர் வச்சாங்கன்னா அதுக்கு பின்னாடி நிறைய வரலாறுகள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அராஜகவாதமா சோசியலிசமான்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள். ஸோ அந்த புத்தகம் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 பக்கங்கள் உள்ளது. அடுத்து வந்து மக்களிடையே நமது பணிகள் அப்படின்னு சொல்லி கதீப் அன்சாரி அவர்கள் வந்து எழுதியது மக்களிடையே நமது பணிகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு புத்தகம். இதுவுமே வந்து ஒரு சின்ன புத்தகம் தான், 24 பக்கங்கள். அடுத்து வந்து ஈழம் தேவை ஒரு நேர்மையான மீளாய்வு அப்படின்னு சொல்லிட்டு, ஈழம் தேவை ஒரு ஈழம் தேவை ஒரு நேர்மையான மீளாய்வு அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் நான் வாங்கினதுலேயே வந்து ரொம்ப ரொம்ப பெரிய புத்தகம், ஒரு 240 பக்கங்கள் உள்ளது. ஈழம் தேவை ஒரு நேர்மையான மீளாய்வு அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம். அடுத்து வந்து நினைவு கூர்தல் தடுமாற்றமும் போராட்டமும் அப்படின்னு சொல்லிட்டு மருதையன் அவர்கள் வந்து எழுதியது. நினைவு கூர்தல் தடுமாற்றமும் போராட்டமும் மருதையன் அவர்கள் வந்து எழுதியது. கம்யூனிஸ்டுகள் மட்டுமல்ல, சிறந்த அறிவியலாளர்களாக இருக்கட்டும் அல்லது எழுத்தாளர்களாக இருக்கட்டும், மனித சமூகத்திற்கு எதையேனும் பங்களிக்க வேண்டும் என்று கருதுகின்ற யாரும் தன்னுடைய மறைவிற்கு பின் அங்கீகாரம் இருக்குமா என்று கவலைப்படுவதே இல்லை. மாறாக மறைவதற்கு முன் எதை செய்து முடிக்க வேண்டும் என்பது குறித்து பெரிதும் கவலைப்படுகிறார்கள் சொல்லிட்டு ஸோ நினைவு கூர்தல் தடுமாற்றமும் போராட்டமும் மருதையன் அவர்கள் வந்து எழுதியது. அடுத்த புத்தகம் வந்து கார்ல் மார்க்ஸ் பிரடெரிக் எங்கெல்ஸ் வாழ்க்கை செயல்களை காட்டும் முக்கிய நாட்குறிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு கார்ல் மார்க்ஸ். ஸோ இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை செயல்களை காட்டும் முக்கிய நாட்குறிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு கார்ல் மார்க்ஸ், பிரடெரிக் எங்கெல்ஸ் அப்படின்றவங்களோட ஒரு வாழ்க்கை செயல்களை காட்டும் முக்கிய நாட்குறிப்புகள்னு சொல்லிட்டு அந்த ஒரு புத்தகம். இது வந்து ஒரு 64 பக்கங்கள் உள்ளது. அடுத்து வந்து அரசு தோட்டத்தில் ஏட்டுச் சுரைக்காய்கள் அப்படின்ற ஒரு புத்தகம் இது. இது ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 80 பக்கங்கள் உள்ளது. அடுத்த ஒரு புத்தகம் வந்து மார்க்சிசம் அவசியம் அப்படின்னு சொல்லி துரை சண்முகம் அவர்கள் எழுதியது. இது வந்து சின்ன ஒரு நோட் புக் மாதிரி வந்து இருக்குது. இது வந்து ஒரு 10 ரூபாய் தான் போட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு 15 பக்கங்கள் உள்ளது. மார்க்சியம் அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம், ஒரு 10 ரூபாய் புத்தகம் இது. இது ஒரு 11 15 பக்கங்கள் உள்ளது. அடுத்து வந்து பொது சிவில் சட்டம் மாயையும் உண்மையும் சொல்லிட்டு இது ஒரு புத்தகம். பொது சிவில் சட்டம் மாயையும் உண்மையும் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் இது. ஒரு 64 பக்கங்கள் உள்ளது. அடுத்த புத்தகம் வந்து கருப்பு பணம் அரசியல் உண்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு புத்தகம். கருப்பு பணம் அரசியல் உண்மைகள் அப்படின்ற ஒரு புத்தகம். கருப்புக்கும் வெள்ளைக்கும் இடையில் நடத்தி காட்டப்படும் இந்த திருடன் போலீஸ் விளையாட்டின் திருடன் தான் போலீஸு, கருப்பு தான் வெள்ளை, இரண்டையும் வேறு வேறாக காண்பது நம்முடைய காட்சி பிழை. ஆழகால நஞ்சாக திரண்டு மேலெழும்பி உலக மக்களை அச்சுறுத்துகிறது மூலதனம். நஞ்சின் நிறம் கருப்பானாலும் வெள்ளையானாலும் அதன் குணம் ஒன்றுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னுரை போட்டு கருப்பு பணம் அரசியல் உண்மைகள் அப்படின்ற ஒரு புத்தகம். அடுத்த புத்தகம் வந்து இந்திய மேலாதிக்கத்திற்கு பலியான ஈழம், இந்திய மேலாதிக்கத்திற்கு பலியான ஈழம் அப்படின்ற ஒரு புத்தகம். வர்க்க பார்வையை மறுக்கும் தமிழ் தேசியர்களுக்கு மறுப்புரை. இந்திய மேலாதிக்கத்திற்கு பலியான ஈழம், வர்க்க பார்வையை மறுக்கும் தமிழ் தேசியர்களுக்கு மறுப்புரை அப்படின்ற ஒரு புத்தகம். இந்த ஒரு புத்தகம் நான் எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்துமே போடுறேன். இந்திய மேலாதிக்கத்தின் பின்புலம் தரகு அதிகார வர்க்க முதலாளிகளின் நலன் என்பதையும் இந்த ஆளும் வர்க்கங்களின் நலன்களுக்கு எதிராக ஒருபோதும் எந்த ஆட்சியும் செயல்படாது என்பதையும் நாம் பலமுறை வலியுறுத்தி கூறியிருக்கிறோம். இந்திய அரசை எதிர்த்து போராடுவதும் அதன் பொருட்டு பிற விடுதலை இயக்கங்கள் மற்றும் மக்களின் ஆதரவை திரட்டுவதும் தான் ஈழ விடுதலை போர் வெற்றி பெற ஒரே வழி என்றும் கூறியிருக்கிறோம் சொல்லிட்டு ஒரு புத்தகம் இது. இந்திய மேலாதிக்கத்திற்கு பலியான ஈழம், வர்க்க பார்வையை மறுக்கும் தமிழ் தேசியர்களுக்கு மறுப்புரை அப்படின்ற ஒரு புத்தகம். அப்புறம் வந்து காவி விஸ்ட் கார்ப்பரேட் பிடியில் சித்த மருத்துவம், காவி கார்ப்பரேட் பிடியில் சித்த மருத்துவம் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் இது. இது வந்து தோ பரமசிவன்கள் அவர்களே வந்து முன்னுரை வந்து எழுதியிருக்காங்க. ஒரு 32 பக்கமும் காவி கார்ப்பரேட் பிடியில் சித்த மருத்துவம் அப்படின்ற ஒரு புத்தகம். அடுத்து வந்து பாபர் மசூதி இறுதி தீர்ப்பு முடிவல்ல தொடக்கம் சொல்லிட்டு பாபர் மசூதியை பற்றி அந்த தீர்ப்பை பற்றியும் அது உள்ளதை ஒரு பண்ணுற ஒரு படம் பாபர் மசூதி, அதை பற்றி பேசுகிற ஒரு புத்தகம். பாபர் மசூதி இறுதி தீர்ப்பு முடிவல்ல தொடக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 80 ரூபாய் இந்த புத்தகம்.
அடுத்து வந்து இலுமினாட்டி வரலாறும் அரசியலும் சொல்லிட்டு இலுமினாட்டி அப்படின்ற ஒரு புத்தகம் வரலாறும் அரசியலும் அப்படின்னு போட்டிருந்துச்சு. சாதி அடிப்படையிலான தமிழ் தேசியம், கொஞ்சம் இயற்கை வேளாண்மை, சிறுதானிய உணவு, பழந்தமிழர் பண்பாட்டு பகுமானங்கள், அரைகுறை சூழலியல் புரிதல், குலப்பட்டம் மற்றும் குலதெய்வம், பழைய நிலப்பிரதித்துவ குடும்ப உறவுகளை புனிதப்படுத்துதல் என்கிற இதே கலேபரமான கூட்டணியோடு இலுமினாட்டி சதி சேர்த்து மொத்தமாக டப்பாவில் போட்டு குலுக்கி யூடியூப் வீடியோக்களாக இறக்குகின்றனன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல நக்கலாக வந்து இருக்கு. 40 ரூபாய் புத்தகம் இலுமினாட்டி வரலாறும் அரசியலும் அப்படின்னு. ஸோ அடுத்து லாஸ்ட் புத்தகத்துக்கு முன்னாடி புத்தகம் வந்து இந்தியா வல்லரசாகுது எங்க ஊர் காலியாகுது அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் துரை சண்முகம் அவர்கள் வந்து எழுதியது. இந்தியா வல்லரசாகுது எங்க ஊர் காலியாகுது அப்படின்ற ஒரு புத்தகம். இது வந்து ஒரு 40 பக்கங்கள் உள்ள ஒரு புத்தகம். லாஸ்ட் புத்தகம் வந்து உலகின் அழகு உழைக்கும் வர்க்கம் அப்படின்னு சொல்லி துரை சண்முகம் அவர்கள் வந்து எழுதியது. உலகின் அழகு உழைக்கும் வர்க்கம் அப்படின்ற ஒரு புத்தகம் ரொம்ப ரொம்ப சின்ன புத்தகம் தான் இது. ஸோ இது வந்து ஒரு 44 பக்கங்கள் உள்ளது. ஸோ இந்த புத்தகங்கள் எல்லாத்தையுமே தான் நான் வந்து ஒரு 520 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு நான் முன்னாடி சொன்ன ஒரு 18-19 புத்தகங்கள் உள்ளது. ஸோ இதுவுமே வந்து கீழே காற்று அதில் வந்து வெளியிட்டாங்க. ஒரு 40% டிஸ்கவுண்ட் போட்டாங்க, அதில் தான் வாங்கினது. ஸோ இந்த மாதிரி வந்து அப்பப்போ வந்து ஏதாவது டிஸ்கவுண்ட் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்களுமே வாய்ப்பு இருந்தால் போய் வாங்க. ஸோ நம்ம இந்த சேனல்லே வந்து சிறுகதை போட்டி சொல்லுவோம், இல்லைனா வந்து புத்தகங்கள் ஏதாச்சும் ஆஃபர் போட்டுருந்தா சொல்லுவோம், புத்தக திருவிழாவை பற்றி சொல்லுவோம். அதே மாதிரி வந்து ஏதாச்சும் ஒரு புத்தகம் மட்டும் சீர்வாசகர் வட்டத்துலேருந்து ஆஃபர் போட்டு அதையுமே வந்து சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி வந்து மொத்தமாக வந்து அந்த பதிப்பகம் வந்து ஆஃபர் போட்டாலும் நம்ம சொல்லியிருக்கோம். அது தேசாந்திரி பதிப்பகமாக இருக்கட்டும், எதிரி வெளியீடாக இருக்கட்டும், அவங்களாம் வந்து நம்ம திடீர்னு ஆஃபர் போடுவாங்க நம்ம சொல்லியிருக்கோம். அதுமாதிரி வந்து காமன் ஃபோக்ஸ் இறைவி வெப்சைட், இந்த வெப்சைட்டில் ஏதாச்சும் ஆஃபர் போட்டாலும் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஆஃபர் போட்டு நாங்கள் இந்த மாதிரி ஏதாச்சும் ஆஃபர் போட்டால் கண்டிப்பாக இந்த சேனலில் வந்து ஷேர் பண்ணுறோம். நீங்களுமே பாருங்கள். இந்த மாதிரி ஆஃபர் போடுறப்ப டக்குன்னு இந்த மாதிரி வந்து புத்தகங்களை வாங்கி வச்சுக்கோங்க, படிக்கிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ நாங்கள் வாங்கின புத்தகங்கள் எல்லாமே இதுவரை நான் முன்னாடி வாங்கினதே இல்லை. எனக்கே ரொம்ப ரொம்ப எல்லா புத்தகங்களுமே ரொம்ப ரொம்ப புதுசாக இருந்துச்சு. ஸோ நீங்களுமே வாங்கி நிறையா படிங்க, நிறையா வாசிங்க, நிறையா பேத்துக்கு சொல்லிக் கொடுங்க. வாசிப்பு பழக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய விஷயத்தை உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கும். நன்றி.